Poovan Media நண்பர்களுக்கு எல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கின்றோம். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் கிட்டடியில வந்து ஒரு நேர்காணல் ஒன்று வெளியாக இருந்தது. திரு சுமந்திரன் மற்றும் திரு மணிவண்ணன் ஆகியோர் தங்களுடைய அரசியல் சார்ந்த நிலைப்பாடுகள் போன்ற ஒரு சம்பாஷணை கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு அந்த நேர்காணல் போகுது. அந்த நேர்காணல் சுமந்திரன் அவர்களுடைய ஃபேஸ்புக்கில் மற்றும் யூடியூப்ல அது முழுமையாக வந்திருந்தது. அந்த நேர்காணலில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். பெரும்பாலான விஷயங்கள் நல்ல விஷயங்கள்ன்றதை தாண்டி தாங்கள் விட்ட தவறுகளை தாங்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு நேர்காணலாக அது பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்கள் உண்மையை சொல்கின்றோம் என்ற வகையறாவில் நல்ல விஷயம், நிறைய தவறுகளை, நிறைய நல்ல விஷயங்களை எல்லாத்தையுமே கலந்துரையாடின ஒரு நேர்காணலாக அது இருந்தது. சில வேளைகள் அந்த ரெண்டு பேருமே மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னர் தங்களுடைய கருத்துருவாக்கத்தை முன் வச்ச காணொலியாக நிறைய விஷயங்கள் அந்த காணொலி தகவல் தரக்கூடிய காணொலியாக அமைந்திருந்தது. ஆனா அந்த நேர்காணல் சம்பந்தமாக ஒரு சின்ன கிளிப் ஒன்றை ட்ரெய்லராக வெளியிட்டிருந்தாங்க. அந்த ட்ரெய்லர்ல வந்து நிறைய 18+ கண்டென்ட் அல்லது சமூகத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை கதைக்கிறதை மட்டும் வெட்டி அவர்கள் அதை போட்டிருந்தார்கள். போட்டால் வந்து பலர் வந்து அதை பலருக்குரிய அட்டென்ஷன் அதில் சீக்காகும். சினிமா படங்களில் ட்ரெய்லர் கட் பண்ற மாதிரி இதை பார்த்தா இந்த இது சம்பந்தமா கணவருக்கு தெரிய வரும், தெரிய வரும் என்று எதிர்பார்த்து ஒரு கட் போட்டிருந்தார்கள். அது கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேரை கூட அது தாண்டில வியூ இந்த வரைக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து அந்த முழுமையான காணொலி நேற்று இரவு நான் பார்க்கல ஒரு 5000 பேர் அதை பார்வையிட்டாங்க. உண்மையில அது ஒரு 50,000 பேர் 60,000 பேர் பார்க்க வேண்டிய காணொலி ஒரு 3 நாள்ல 5000 பேர் தான் அதை பார்த்திருந்தது 2 நாள்ல. அப்ப இதுல நான் பார்க்கல இந்த அரசியல்வாதிகள் சில நேரங்கள்ல ஒரு பிழையான முன்னுதாரணங்களை எடுத்துக்கொண்டு, பிழையான சினிமான்றதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு, அல்லது ஆன்லைன்ல நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இப்படியானதை போட்டால் தான் ரீச் ஆகும், ட்ரெண்ட் ஆகும் எதிர்பார்த்து சில நேரங்களில் இப்படி தேவையான விஷயங்களும் போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேராது என்றது இங்க நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதை பற்றி ஏன் இப்ப கதைக்கிறோம்னு சொன்னா, இது சம்பந்தமா நாங்கள் எங்களோட பெட்ரோல் ஷெட் சேனல்ல வந்து அதை ஸ்பூஃப் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸ்பூஃப் பண்ணா அதை போல செய்து அதை எள்ளி நகையாடும் ஒரு தந்திரமாக நாங்கள் பயன்படுத்தி இருந்தோம். அது யாரையுமே ஹர்ட் பண்ணாம ஸ்பூஃப் பண்ண விதமா அது அமைஞ்சிருந்தது. அதை ஸ்பூஃப் பண்ணைகளை ஒரு 2-3 பேர் போலி முகநூல் கணக்குல வந்து நிறைய விஷயங்களை எழுதியிருந்தனர். போலி நேரடியான முகநூல் எழுதுறது வேற விஷயம், போலி முகநூல்ல வந்து நிறைய விஷயங்கள் எழுதியிருந்தார். அதுல ஒரு நண்பர் வந்து குறிப்பிட்டிருந்தார், நானும் உன்ற நண்பன் தாண்டா, நானும் உன்னோட சேர்ந்து திரியிறேன் நான் தாண்டா, அப்படி இப்படி நீ இவரை பற்றி இப்படி சொல்றியா அப்படி சொல்றியான்னு பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியக்கூடிய மாதிரி எழுதியிருந்தார். நான் வழமை போல இந்த ஃபேக் ஐடிகளை வந்து பிளாக் பண்ணிடுவோம். பேஜ்லேயும் இப்போ நாங்கள் ஃபேக் ஐடிகளை பிளாக் பண்ண வழிகிட்டோம். ப்ரொஃபைல்லையும் நான் ஃபேக் ஐடிகள்ன்றதை நான் அநேகமாக நான் பிளாக் பண்ணி கொண்டு வரணும். ஆனால் யாரோ ஒரு ஃபேக் ஐடி என்ன அது பிரச்சனை இல்லை. இந்த ஃபேக் ஐடி நான் நண்பன் என்று சொல்லிடுது. இப்போ நானும் உண்ட நண்பன் தாண்டா, உன்னோட சேர்ந்து திரியிறேன் நான் தாண்டாண்டு போட்டிருக்கேக்கல. இப்போ நான் என் நண்பன் நினைக்க எனக்கு கவலையா இருந்தது, ஐயோ என் நண்பன் இப்படி போயிட்டானே, ஒரு அரசியல்வாதிக்காக கேவலம் ஒரு ஃபேக் ஐடி எடுத்துக்கொண்டு வந்து என்னோட சண்டை பிடிக்கிறானே என்ற ஒரு கவலை எனக்கு வந்துச்சு என் நண்பன் மீது. இப்படி உங்களுக்கும் பல நண்பர்கள் இருப்பார்கள். ஃபேக் ஐடி வச்சுக்கிற எல்லாருமே யாரோ ஒருத்தருடைய நண்பராக தான் இருப்பார்கள். இல்லை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க கூட ஒரு 4-5 ஃபேக் ஐடி வச்சிருக்கலாம். இந்த ஃபேக் ஐடிகள்ல இந்த சீரியஸான ஃபேக் ஐடியல், பகுதியான ஃபேக் ஐடியல், பம்பலுக்கு செய்கிற ஃபேக் ஐடியல் நாங்கள் அதை ரெண்டா பிரிச்சு கொள்ளலாம். உளவியல் ரீதியா ஒன்றுதான், ஆனால் நாங்கள் எங்கட பொதுவாக ரெண்டா பிரிச்சு கொள்ளலாம். ஒன்று வந்து பெம்பலா செய்கிறது, இப்போ ஒரு ஃப்ரெண்டை விரட்டுறதுக்கு, ஃப்ரெண்டோட விளையாடுறதுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு டெம்பரரியா சில பேர் ஃபேக் ஐடி வச்சிருக்கணும். சில நேரங்களில் பேச முடியாத ஆட்களோட பேசுறதுக்கு, பேச முடியாத பெண்களோட பேசுறதுக்கு, அல்லது எங்களை பிளாக் பண்ணி வச்சிருக்கிற ஐடியில போய் பார்க்கறதுக்கு ஃபேக் ஐடி சில வச்சிருக்கோம். இது வந்து சர்வசாதாரணமா நண்பர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஃபேக் ஐடி, அல்லது வந்து நண்பர்களுக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபேக் ஐடி வச்சிருப்பினோம், தேவையில்லாத வேலைகள் செய்யறதுக்குன்ற ஒரு ஃபேக் ஐடி வச்சிருப்போம். இது ஒரு விதமான ஃபேக் ஐடி. இதை நகைச்சுவையாக கடந்து போகலாம், அல்லது ஒரு ஜொலியா எடுத்துக்கொண்டு இதை அங்கால கடந்துடலாம். இன்னும் ஒரு குரூப் இருக்கு, ஃபேக் ஐடி பாவிக்கிற குரூப் வந்து சீரியஸான மேனிப்புலேஷன் செய்யறதுக்காகவும் தவறுகளை சரியெனவும் சரியகளை சில உண்மைகளை வெளியில சொல்றதுக்காகவும் சுய அடையாளங்களை கலந்து சில ஃபேக் ஐடிகள் பலர் வச்சிருப்பாங்க. இப்ப இது அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் கதைக்க போறோம். இந்த சீரியஸான விஷயங்களை கதைக்கிற போலி முகநூல்கள் எப்படி இருக்கிறது? இப்ப ஒரு போலி முகநூல் ஒன்று இருக்குதுன்னா, இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு போலி முகநூல் மூலமாக கொமெண்ட்டுகள் வருது, அல்லது மிரட்டல்கள் வருது, அல்லது ஏதோ உங்களை மேனிப்புலேட் பண்ணிடணும்னு சொன்னா கவலைப்பட வேண்டியது நீங்கள் இல்லை. இப்ப பூவன் மீடியாவில் போலி முகநூல் வந்து எழுதுன்னா கவலைப்பட வேண்டியது பூவன் மீடியா கிடையாது. ஒரு ஐடென்டிட்டி இல்லாத ஒருத்தர் எழுதுறதுக்கு நாங்கள் எந்த ஒரு பதிலும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதே நேரத்துல எழுதுறவர் ஒருத்தர் இருப்பார் தானே, எப்படியோ மிஷின் வந்து எழுதாதானே, சாட்பாட்ஸ் வந்து எழுதாதானே, ஏஐல வந்து ஃபேக் ஐடி வந்து எழுதாதானே, வேற ஒருத்தர் தான் எழுதுவார். அந்த மினக்கட்டு டைப் பண்ணி தட்டச்சு செய்து எழுதி கொண்டிருக்கணும் என்றார். அவர்களை நினைக்கல வந்து அவர்கள் நினைக்க ஒரு பாவமா இருக்கும். ஏனென்றா இப்ப சுயமாக தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்த தெரியாமல் அந்த கால மொட்டை கடதாசிகள் போன்று முகத்தை மறைந்து கொண்டு எழுதுறது வந்து அது ஒரு கோழை வீரம் அந்த விஷயத்துக்கெல்லாம் போகாட்டி அது வந்து ஒரு உளவியல் தாக்கத்துக்கெல்லாம் இருக்கினம் என்றதுதான் உண்மை. அதே உளவியல் தாக்கத்தில் இருப்பினும் அவைய கோபம் நியாயமானதாக இருக்கலாம். முதலாவது விஷயம், அவர்களுடைய எழுதுகிற விஷயங்கள் சில வேளைகளில் நியாயமானதாக இருக்கலாம், நியாயமற்றதாக இருக்கலாம், மேனிப்புலேட் பண்றதாக இருக்கலாம். ஆனா அவர்கள் பாவம், அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த ஃபேக் ஐடிகளை பாவிச்சு கொண்டே இருந்தா வந்து எதிர்காலத்துல என்னென்ன மாதிரியான உளவியல் தாக்கங்கள் அவர்களுக்கு வரின் பண்றதை நாங்கள் சும்மா இணையத்துல தேடி பார்த்து நாங்கள் தேடி பார்த்த விஷயங்களை உங்களோட இப்ப பகிர்ந்து கொள்றோம். இவர்களுடைய இன்டென்ஷன் என்ன மாதிரியானதாக இருக்குது என்றதை முதல் பார்க்கலாம். அல்லது இவருடைய மோட்டிவ் என்னதாக இருக்கும், இவருடைய எதிர்பார்ப்பு என்னதாக இருக்கின்றது என்றதை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து இப்படி ஒருவரை தாழ்த்தி பேசுவதன் மூலமாகவோ அல்லது ஒரு உண்மையை உடைக்கின்றதன் மூலமாகவோ நான் இந்த உலகத்துக்கு ஒரு விஷயத்தை செய்துட்டேன் என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். அவர்கள் வந்து தங்களுக்கு மட்டும்தான் அதை நினைத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது இந்த ஃபேக் ஐடி பாவிக்கிறது நான். அப்ப அது ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் வரும் என்று அவர்கள் நம்புவார்கள். நான் இதை சொல்லிட்டேன், இந்த இவனை போட்டு அடிச்சிட்டேன், இவரை போட்டு அடிச்சிட்டேன், செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு ஆகுறதாக அவர்கள் ஆரம்பத்துல நினைச்சு கொள்வார்கள். இதுல வந்து பெரும்பாலானவர்கள் நல்லது செய்ய வந்து நான் இதை இந்த உண்மையை உடைச்சு காட்டணும்னு நல்லது செய்ய வந்து இப்படி போலி முகநூல்ல எழுதி பிறகு காலப்போக்கில் வந்து அவர்கள் என்னென்ன எல்லாம் கஷ்டப்பட போகின்றார்கள்ன்றதை நான் சொல்றேன். சில பேர் வந்து சில பேர் மென்டாலிட்டி அப்படித்தான் இருக்கும். அதை நார்சிஸ்ட் பிஹேவியர் என்று சொல்றது அல்லது சைக்கோபதி என்று சொல்லுவாங்களாம். அது வந்து மற்றாக்களை பிழையா சொல்லி மற்றாக்களை பற்றி அவதூறுகள் பரப்பி அதுல மகிழ்ச்சி கொள்றது, அதுல தாங்கள் ஒரு இந்த சந்தோஷ நிலையை அடைகிறது. இந்த ஸ்பைடர் படத்துல எஸ்.ஜே. சூர்யா அப்படி இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு பரவச நிலையை அடைகிறது என்றது. இது வந்து ஆரம்பத்திலேயே இவர்களுக்கு உளவியல் தாக்கம் இருக்கிறது. ஏற்கனவே ஏதோ ஒரு உளவியலால பாதிக்கப்பட்டிருக்கணும், அதால வந்து இதை இப்படி செயற்படினம்னு சொல்லி நாங்கள் அதை கடந்து போயிடலாம். இப்படியான ஃபேக் ஐடி வச்சிருக்கிற ஆட்கள் வந்து எதிர்காலத்துல மனநல ரீதியா அல்லது தனிப்பட்ட ரீதியில என்னென்ன விஷயங்களை பார்க்க சந்திக்க போயினோம் என்ற ஒரு விஷயங்களை நாங்கள் இப்ப சொல்லிட்டு போறோம். ஒன்று வந்து ஒரு குற்ற உணர்ச்சி எப்பவுமே அவர்கள இருக்கும். ஒருவேளை கண்டுபிடிச்சிருவாங்களோ, ஒருவேளை இவன் இதை கண்டுபிடிச்சிருவானோ. இப்ப என்னை பற்றி ஒருத்தர் போலி முகநூல்ல எழுதுற, அவர் எனக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறாருன்னு சொன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, அவர் எழுதினாரா எங்களுக்கு தெரியாது. ஆனா அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், அவன் கண்டுபிடிச்சிருவானோ, இவன் என்ன கண்டுபிடிச்சிருவானோ, பிடிச்சி அடிச்சிடுவாங்களோ, அல்லது போலீஸ்ல கேஸ் போட்டுருவாங்களோ என்ற மாதிரியான ஒரு பயம் உண்டு எப்பவுமே இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு அது தெரியும், தாங்க விடுறது தவறுண்டு, ஃபேக் ஐடி மூலமா எழுதுறதுன்றது ஒரு தவறுன்னு அவர்களுக்கு தெரியும். அப்ப இது வந்து தங்களை ஏதாவது செய்திருவாங்களோ, பிடிபட்டுருவாங்களோ எப்பவுமே ஒரு ஒரு குற்ற மனநிலை இருக்கும். குற்றமே தண்டனை தானே. ஒரு குற்றம் செய்தவர் தண்டனையே தண்டை மனதுக்குள்ள அனுபவிச்சு கொண்டுதான் இருப்பார் வாழ்க்கை முழுவதும். அப்ப இவர்களுக்கும் ஒரு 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 தண்டனையை அனுபவிச்சு கொண்டே இருப்பேன். ஐயோ நான் பிடிபட்டா என்ன செய்யறது இந்த மாதிரியான ஒரு உளவியல் தாக்கம் இவர்களுக்கு எப்பவுமே காலம் ஃபுல்லாவே இருந்து கொண்டிருக்கும். இது வந்து ஒரு நிரந்தர ஆங்ஸைட்டியாக மாறிடும், நிரந்தர பயமா மாறக்கூடிய சந்தர்ப்பங்களும் காணப்படுகிறது. அடுத்தது வந்து இவர்களுக்குள்ள ஒரு அடையாள முரண்பாடு ஒன்று வந்துடும். இப்ப தொடர்ந்து போலி முகநூல் மூலமாக இயங்கிக் கொண்டே இருக்கைகளை வந்து தான் யார் என்ற சிந்தனை அவர்களுக்கே வந்துடும். ஐயோ, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய பேர் வந்து மதீசன், நான் வந்து கார்த்திக் என்ற பேர்ல ஒரு ஃபேக் ஐடி வச்சிருக்கிறேன்னு சொன்னா, அல்லது நான் ஒரு பழந்தமிழன் என்ற ஒரு ஃபேஸ்புக்ல வச்சு கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, இந்த பேர் பழந்தமிழனா மதிசனான்றது எனக்கே மறக்கிற அளவுக்கு நான் என்ற சுயத்தை இழக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இந்த ஐடென்டிட்டி இல்லாம போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. நான் யாருன்றது எனக்கே ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா மாறக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த ஃபேக் ஐடி வச்சிருக்கிறார்களுக்கு இருக்கு. குறிப்பா சீரியஸான விஷயங்களை ஃபேக் ஐடி மூலமாக கலந்துரையாடுபவர்களுக்கு அது நெடுகிலுமே அது ஒரு மன உளைச்சல் தாக்கமாக காணப்படும். எம்பதி வந்து குறைவும், அதாவது பரிவு வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும் நீங்க ஃபேக் ஐடி பாவிக்கிறதா இருந்தா. பரிவு என்று நான் சொல்லப்படுறது வந்து ஒருவர் மீது காட்டப்படக்கூடிய அன்பு அல்லது ஒருவர் மீது காட்டப்படக்கூடிய ஒரு கருணை, பரிவெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். காரணம் வந்து நீங்க எப்பவுமே மற்றவர்களை குற்றம் சாட்டி குறை சூறி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் எதை பற்றியும் சிந்திக்காம சாடிக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய நெருங்கியவர்கள் ஒரு தவறு செய்யக்கலையும் கூட நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பரிவு கருணையை காட்டாம அவர்களோட முரண்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படும். மற்ற இது ஒரு பழக்கமாக வந்து தொடர்ந்து அவதூறே பேசிக்கொண்டிருக்கின்ற நிலையில வந்து உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நீங்கள் அதை அப்படியே பின்பற்றிருப்பீங்க. இப்ப அவதூறு பேசிக்கொண்டே இருப்பீங்க, யார் என்ன பிளவிட்டாலும் நீங்க கோவப்படுவீங்க. நீங்கள் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்து, அதாவது மன சமநிலை உங்களுக்கு இருக்காது. மனிதர்கள் என்றால் எப்பவுமே 100% சரியானவர்களாக இருக்க மாட்டேன் தானே. அப்ப நீங்க வந்து புலவிட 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 நீங்கள் எல்லாரையுமே அவதூறு பரப்பி அவதூறு பரப்பி உங்களை சூழ இருக்கிறார்கள் எல்லாரோடுமே பேசிக்கொண்டிருப்பீங்க. இது வந்து உங்களோட ஒருவேளை உங்களோட அடையாளம் வெளியில தெரிஞ்சிட்டுன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கை முழுவதும் எல்லாருமே இவர் ஒரு பொய்யர், இவன் வந்து ஒரு ஏமாத்துக்காரன், இவன் எப்பவும் பொய்யை தான் கேட்பான், இவன் எப்ப எந்த முகமூடி போட்டு எப்ப வருவான்னு தெரியாது என்று சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே நினைச்சு கொண்டிருப்பீங்க. ஒருவேளை தெரிஞ்சிட்டா அவன் என்ன எப்படி பார்ப்பான், ஒருவேளை இந்த அடையாளம் தெரிஞ்சிட்டா இவன் என்ன எப்படி பார்ப்பினும், இந்த வாழ்க்கையை போயிருமோன்ற பயம் வந்து உங்களுக்குள்ள எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது வந்து பிறரை பற்றி எப்பவுமே நீங்கள் பிழையாக பேசிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இது வந்து எப்பவுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றார் மீதும் உங்களுக்கு இதே மாதிரியான முரண்பாடுகளை தான் தோற்றுவிக்கும். டிப்ரெஷன்ன்றது வந்து மிக அதிகமாக காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்ப உளவியல் நிபுணர்கள் சொல்லப்பட்ட கருத்துக்களாக தான் நாங்கள் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலானாக்கள் அனுபவித்த விஷயங்களையும் பகிர்ந்திருக்கிறார்கள். தாங்கள் ஃபேக் ஐடி வச்சிருப்பதன் மூலமாக இவ்வளவு விஷயங்களையும் நாங்கள் அனுபவிச்சோம். நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஃபேக் ஐடி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் தாண்டி இருக்காது. 2 வருஷத்துக்கு மேல ஒரு ஃபேக் ஐடி கடைசி மட்டும் இருக்காது. அது ஒரு ஹேபிட்டா வந்தா பிறகு, அது ஒரு அடிக்ஷனா வந்தா பிறகு 2 வருஷத்துக்கு மேல உங்களால தாக்காட்டவே இயலாது என்று சொல்லப்படுகிறது. போலி அடையாளங்களை வச்சுக்கொண்டு ஒரு மேக்சிமம் 2 வருஷம் தான். அதையும் தாண்டி இருக்கக்கூடிய ஃபேக் ஐடிகள் உண்மையிலேயே போற்றத்தக்க ஃபேக் ஐடிகளாக தான் இருக்கும். ஆனா மிக குறைவு நினைக்கிறது. ஆக மொத்தத்துல இந்த போலி அடையாளங்களை வச்சுக்கொண்டு, போலி முகநூலை வச்சுக்கொண்டு கருத்திடுபவர்கள், நிச்சயமாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களோட நண்பர்கள் இருப்பார்கள் பல பேர், அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க, மச்சான் நான் 4 ஃபேக் ஐடி வச்சுக்கிறேன், 5 ஃபேக் ஐடி வச்சிருக்கிறேன். அதை வந்து இப்போ சில விஷயங்கள் ஒரு டெம்பரரியா பம்பலா செய்யறதுன்றது வேற. ஆனா இதே தொழிலா வச்சிருக்கிற பலருக்கு வந்து நீங்க உங்களோட நண்பர்கள் இருந்தா நீங்க நிச்சயமா அட்வைஸ் பண்ணுங்க, அல்லது நீங்களே இருந்தா நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். இது வந்து இது ஒரு மற்றவர்களை நாங்கள் இழிவுபடுத்துறோம் அல்லது நாங்கள் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் என்று சொல்லி எழுத வலிக்கிட்டு செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷனா தான் இது மாறும்ன்றதான் நீங்க உண்மையான விஷயமா இருக்குது. இது வந்து உங்களை நீங்களே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு சைக்கிளாகத்தான் இந்த சைக்கிள்னா அப்புறம் நீ சைக்கிள்காரன் வீட்டை பற்றி அந்த சைக்கிள் இல்லை, இது ஒரு சுழற்சி. அப்ப இது ஒரு செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் ஆகத்தான் இது மாறும். எனவே இந்த போலி முகநூல்ல கருத்துருவர்கள் தயவு செய்து அதை நிறுத்திக் கொள்ளுங்கோ. அது உங்களுக்கு தான் ஆபத்துல போய் கொண்டே முடியும். எங்களுக்கு வந்து எந்த ஒரு நபரையும் ஹர்ட் பண்றது எங்களுக்கு பிடிக்காது. அப்ப குறிப்பா நீங்க எழுதி கொண்டு கேட்கல வந்து அது உங்களுக்கு தான் ஆபத்தா இருக்க போது, அப்ப எங்களால் உங்களுக்கு ஆபத்து வந்ததா இருக்கக்கூடாது, அப்புறம் எங்களுக்கு அது மன உளைச்சல் ஆயிரும். அப்ப தயவு செய்து ஃபேக் ஐடியில் இருக்கிறார்கள் வந்து எதுவுமே பயன்படுத்தாங்க தொடர்ந்து. இது உங்களை நீங்களே அழிக்கிற ஒரு செயலாக மாறும். இல்லை உங்களுக்கு இது இன்னும் தெளிவாக உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் ஒரு உளவியல் நிபுணரையும் ஒரு சட்ட ஆலோசகரையும் கூட்டிக்கொண்டு வந்து இந்த ஃபேக் ஐடிகள் மூலமாக சட்ட ரீதியான என்ன பிரச்சனை வரும், உளவியல் ரீதியான என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி நாங்கள் ஒரு ரவுண்ட் டேபிள் ஒன்று போடலாம். ஆனால் அதுக்கான தேவை வரக்கூடாதுன்னு நாங்கள் விரும்புகிறோம். எனவே இந்த ஃபேக் ஐடிகளை விட்டுட்டு சொந்த ஐடிகளால் வாங்கோ. உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொந்தமாக தான் தெரிவிக்கணும். போராட்டமோ புரட்சியோ அரசியலோ அவரவர் தங்களுடைய ஐடென்டிட்டி மூலமாக தான் செய்யணும். ஃபேக் ஐடிக்கு ஓட்டு இல்லை தானே. இங்கே உலகத்தில் 4 ஃபேக் ஐடி வச்சுக்கிறேன், 4 ஓட்டு போய் போடலாம் தானே. அப்ப உங்களுக்கு ஒரு ஓட்டு தான், அதுதான் உங்களோட ஐடென்டிட்டி. அந்த ஐடென்டிட்டி மூலமா நீங்க பேசுற அரசியல் தான் நாளைக்கு எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா மாறும். ஃபேக் ஐடி என்ற ஒரு போலி ஐடென்டிட்டிகளால கருத்துருவர்கள் எல்லாருமே கள்ள ஓட்டு போடுறார்கள் மாதிரி தான் நீங்க பார்க்கப்படும். அப்ப கள்ள ஓட்டு போட்டு செய்கிற அரசியல் முக்கியமா, நல்ல ஓட்டுல வர அரசியல் முக்கியமானு நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. தயவு செய்து அரசியல் தலைவர்களே, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் உங்களை மலை போல நம்புகிறார்கள், கடவுள் போல நம்புகிறார்கள், அவர் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக முட்டு கொடுக்கிறார்கள். தயவு செய்து சொந்த ஐடியில முட்டு கொடுக்க சொல்லி சொல்லுங்க. ஃபேக் ஐடியில முட்டு கொடுக்கறத நீங்கள் என்ஜாய் பண்ணி சிரிச்சு கொண்டிருக்கிறது அல்லது அதை என்கரேஜ் பண்றதுன்றது வந்து உங்களுடைய தொண்டர்களை நீங்களே அழிக்கிற காரணமாக தான் இருக்கும். நாளைக்கு அந்த உண்மையான ஒரு ஓட்டும் உங்களுக்கு இல்லாம போயிடும் என்பதுதான் இங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமா இருக்கிறது. அந்த அளவுக்கு மிக மோசமான உளவியல் ரீதியான தாக்கத்தை அந்த ஃபேக் ஐடி மூலமா கமெண்ட் அடிக்கிறது, ஃபேக் ஐடி மூலமாகவே தொடர்ந்து இயங்குறதை வந்து கொண்டு போய் செலுத்தும் என்றதை நான் தெரிவித்துக் கொள்றேன். அரசியல் தலைவர்களுக்கும் ஃபேக் ஐடி இருக்கலாம், நீங்களும் அதில் கவனமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ, உங்களுடைய அரசியல் சார்ந்து செய்யப்படுபவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஒரு அவேர்னஸாக இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதே நேரத்தில் தொடர்ந்தும் பூவன் மீடியாவில் வீடியோக்கள் வரும். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.